ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 7ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சம்பவம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது எந்த ராசி நேயர்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 7ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில நடக்க உள்ள நிகழ்வுகள் என்னென்ன, என்ன மாதிரியான அதிர்ச்சியான சம்பவங்கள் காத்திருக்கு, அதே போல என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு ஜனவரி 7ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் யோகமான நாட்களாக இருக்க போதா, இல்லை உங்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய ஒரு நாட்களாக இருக்க போதா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மிதுன ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. கண்டிப்பாக மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கலாம். இந்த ஜனவரி 7ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது ரிஷப ராசியில சந்திர பகவான் இருக்கிறார். மிதுன ராசியில பார்க்கும் பொழுது குரு பகவானும் சிம்ம ராசியில கேது பகவானும் இருக்கின்றனர். அதே போல தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்கள் இருக்கின்றனர். கும்பத்தில் பார்க்கும்போது ராகு பகவானும் மீனத்தில் பார்க்கும் பொழுது சனி பகவானும் இருக்கின்றனர். இந்த கிரகங்களுடைய அடிப்படையில மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 7ஆம் தேதிக்கு பிறகு நிகழ உள்ள மாற்றங்களும் திருப்பங்களும் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல மிதுன ராசி நேயர்கள் என்ன மாதிரி விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், உங்களுடைய ஆசைகள் இந்த காலகட்டத்துல நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு ஜனவரி 7ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசி நேயர்களுக்கு அதிபதி புதனும் குருவும் பரிவர்த்தனை அடைவதால் இந்த நாட்களில் உங்களுக்கு திருமண யோகம் கைக்கூடி அமையலாம். சில மிதுன ராசி நேயர்களுக்கு திருமணம் உறுதியாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. முகத்தில் இதனால உங்களுக்கு பொலிவுகள் ஏற்படலாம். வெளிநாட்டு யோகம் உங்களுக்கு கூடி வரலாம். வெளிநாட்டு வேலை படிப்பிற்காக செல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்கிடும். பொருளாதார தடைகள் ஏதாவது உங்க வாழ்க்கையில இருந்தா கண்டிப்பா அதுவும் இந்த நேரத்தில் நீங்கிடலாம். சந்திரன் 12ஆம் இடத்தில் இருப்பதால் நிறைய செலவுகள் மிதுன ராசி நேயர்களுக்கு ஏற்படலாம். ஆனா உங்களுக்கு வரக்கூடிய செலவுகள் சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிக நல்லதாக மாறலாம். அதே போல எந்தெந்த வகையில உங்களுக்கு செலவுகள் ஏற்படும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த ஜனவரி 7ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய தாயினுடைய ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்துவது அவசியம். இந்த நேரத்துல இந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல யாரையும் புண்படுத்தாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க.
நிறைய செலவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். குடும்பத்திற்காக செலவழிப்பது கண்டிப்பா உங்களுக்கு நல்லதாக மாறலாம். குடிப்பதற்கு தண்ணீர் கொடுப்பது மிகுந்த நன்மையை பயக்கலாம். இந்த ஜனவரி 7ஆம் தேதிக்கு பிறகு நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்க போகுது. 3ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பதால் அக்கம் பக்கத்தினருடன் நல்லுறவை உங்களுக்கு ஏற்படுத்தும். இதனால மிதுன ராசினியர்கள் நீங்க என்ன முயற்சியை செய்தாலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்கலாம். வெற்றி பெறக்கூடிய யோகம் மிதுன ராசினியர்களுக்கு இந்த நேரத்தில் இருக்கிறது. திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம். வெளிநாட்டு நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் செய்யக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். புதன் 7ஆம் இடத்தில் இருப்பதால் படிப்பு நன்றாக இருக்கலாம். காதல் விஷயங்களில் உங்களுக்கு வெற்றிகள் உண்டாகலாம். காதல் திருமணம் பெற்றோர் சம்மதத்துடன் நடப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமா மிதுன ராசி நேயர்களுக்கு இருக்கிறது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஆரோக்கிய குறைபாடு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நீங்கிடும். குரு உங்களுடைய ராசியில இருப்பதால் பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் உங்களுடைய வந்து சேரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தலாம். அதே போல விஐபிகளின் தொடர்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. அஷ்டம அதிபதி சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பதால் வேலையில் தொந்தரவுகள் ஏற்படலாம். அதனால வேலை ரீதியாக நடக்கக்கூடிய விஷயங்களை கவனமாக கூர்ந்து கவனிப்பது ரொம்பவே அவசியம். வேலைகளில் அஜாக்கிரதையாக இல்லாமல் ஜாக்கிரதையாக செயல்படுவது இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பாவுடைய ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. அரசு ஊழியர்களை பகைத்து கொள்ளாமல் இருப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் காலத்திற்கு ஏற்றவாறு நீங்கள் நடந்து கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்த அளவுக்கு உஷாரா இருக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்க புத்திசாலித்தனமா அறிவாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஜனவரி 7ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசினியர்களுக்கு காத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளலாம். 9இல் இருக்கும் குரு வெளிநாட்டு வாய்ப்புகளை உருவாக்கி உங்களுக்கு கொடுக்கலாம். 10ஆம் இடத்தில் சனி இருப்பதால் சளி தொந்தரவு, தாய்க்கு தொந்தரவு ஏற்படும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும் போதே உடனடியாக கவனித்துக் கொள்வது உங்களுக்கு ரொம்பவே அவசியம். அதே போல வேலையில் நெருக்கடி, இடமாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா அதனையும் சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. விரயத்தில் சந்திரன் இருப்பதால் செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்பவே நல்லதுங்க.
கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு நீங்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தேவைக்கேற்ப செலவு செய்து கொள்வது மிதுன ராசி நேயர்களுக்கு ரொம்பவே அவசியம். அத்தியாவசிய செலவுகளை செய்யணும் அப்படின்னு நினைத்தாலும் சரி, அத்தியாவசிய செலவுகளை செய்தாலும் சரி, உங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். மிதுன ராசி நேயர்கள் இந்த மாதிரி விஷயங்களில் நீங்க இந்த நேரத்தில் ஜாக்கிரதையாக செலவுகளை சிக்கனமாக செய்து கொள்வது உங்களுக்கு நல்லதாக மாறலாம். ஸோ காலத்திற்கு ஏற்றவாறு மாறுவது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல மிதுன ராசினியர்களுக்கு சுக்கிரன் உங்களுடைய ராசியில 7ஆம் இடத்தில் இருக்கிறார். இந்த 7ஆம் இடத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன் இரண்டும் சேர்ந்திருக்கின்ற இந்த காரணத்தினால் மிதுன ராசியில இருக்கக்கூடிய கணவன் மனைவி கவனமாக இருப்பது இந்த காலகட்டத்தில் நல்லது. மாமனாருடைய உடல் நலனில் அக்கறை செலுத்துவது அவசியம். தினந்தோறும் கோலம் போட்டு வீட்டில் குத்துவிளக்கு ஏற்றி பெருமாள் வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றதை கொடுக்கலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் மிதுன ராசினியர்கள் இந்த மாதிரி தெய்வ வழிபாட்டை நிச்சயமாக நீங்கள் மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக இதன் மூலம் உங்களுக்கு பாசிட்டிவான பலன்களும் கிடைக்கலாம். இதன் மூலம் நீங்கள் என்னென்ன விஷயத்தை உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அனைத்துமே நடக்கலாம். மிதுன ராசி நேயர்கள் முக்கியமாக வழிபடக்கூடிய தெய்வம் பெருமாளாக இருக்கிறார். ஸோ கட்டாயமாக இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே நீங்கள் பெருமாளை வழிபடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். பெருமாளை வழிபாடு செய்து உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை கேட்டு உங்களுடைய வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறும். உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எதுவாக இருந்தாலும் இந்த வேண்டுதலை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக இதன் மூலம் உங்களுக்கு பாசிட்டிவான பலன் கிடைக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு மிதுன ராசினியர்கள் இந்த மாதிரி பெருமாளை வழிபாடு செய்து பார்க்கலாம். பெருமாள் வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உகந்ததாக நிச்சயமா மாறலாம். ஸோ இந்த மாதிரி வீட்டில் விளக்கேற்றி பெருமாள் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் கண்டிப்பா பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை நேரடியாக உங்களுடைய கண் எதிரே பார்த்து உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை கூறி நீங்க நிச்சயமா வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி நிச்சயமா உள்ள தெளிவு உங்களுக்கு பிறக்கலாம். ஸோ உங்களுடைய மனதில் பார்த்தீங்கன்னா 1000 குழப்பங்கள், 1000 எண்ணங்கள் இந்த மாதிரி ஓடிக்கொண்டே இருக்கலாம். ஸோ உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறி உங்களுடைய மனதில் உள்ள குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக மிதுன ராசி நேயர்கள் இந்த ஜனவரி 7ஆம் தேதிக்கு பிறகு பெருமாள் வழிபாடு செய்து பாருங்க. ஸோ இந்த மிதுன ராசியில கோவிலுக்கு செல்ல முடியாத நேயர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்களுடைய மனதில் பெருமாளை மனதார நினைத்து உங்களுடைய வேண்டுதலை நீங்க நிச்சயமா மேற்கொள்ளலாம். ஸோ உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள் எதுவா இருந்தாலும் நீங்க மனதார சொல்லி வழிபாடு செய்யலாம்.
இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக இதன் மூலமும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான பலன் கிடைக்கலாம். இதன் மூலம் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நிச்சயமா தீரலாம். இந்த மாதிரி விஷயங்களை மிதுன ராசினியர்கள் கட்டாயமாக நீங்க செய்து வரும்பொழுது இதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் நிச்சயமா நடக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மிதுன ராசி நேயர்களுக்கு ஜனவரி 7ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன சம்பவங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது, என்ன மாதிரியான சம்பவங்களை நீங்க எதிர்கொள்ள போறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் நிச்சயமா நீங்க பார்த்து பயன் அடைந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.